Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம சென்னாக்குனி வச்சு ரசம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. அதில் அரை கப் அளவு சென்னாக்குனி எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துருக்கோம். இப்போ லோ ஃப்ளேமில் இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். ஏன்னா வறுத்தாதான் இதில் இருக்க மணல் எல்லாமே நமக்கு சுத்தமாக வருங்க. நல்லா வறுத்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோங்க. இது கூட மூன்று தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிறிய பூண்டு எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். நான்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணும், இடித்து எடுத்தது போல் இருக்கணும். இப்போ நம்ம தக்காளி பழம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் சர்க்கரை, கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இரண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. இரண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே இரண்டு வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாமே ஓட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இடித்து எடுக்கிறதுனாலும் இடித்து எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கின பிறகு இப்போ நம்ம சென்னா குனி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கறிவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கலந்து வச்சுருக்க ரசத்தை எடுத்து சேர்த்துக்கணுங்க. நம்ம இது கூட இன்னும் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கலாம். உப்பு, புளிப்பு எல்லாமே நம்ம இப்போ செக் பண்ணிக்கணுங்க. இப்போ பாருங்கள், ரசம் ரொம்ப கொதித்து வரக்கூடாது. இது போல் மேலே நுரைச்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான சென்னாக்குனி ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.